ஹாய் மக்களே, இன்றைக்கி சௌ சௌ பொரியல் தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருள் பார்க்கலாங்க. சௌ சௌ காய் இப்படி கட் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டேங்க. வெங்காயம் அரை கப்பு, தேங்காய் கொஞ்சம், கறிவேப்பிலை, கடுகு, காஞ்ச மிளகாய் 1, உப்பு தேவையான அளவு. இப்போ வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். சட்டி சூடாயிருச்சுங்க. இப்போ எண்ணெய் சேர்த்துக்கலாம். கடுகு சேர்த்துக்கலாங்க. கடுகு நல்லா வெடிக்கட்டுங்க. அடுத்து காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கலாம். நீங்கள் பச்சை மிளகாய் வேணாலும் சேர்த்துக்கலாங்க. அடுத்து வெங்காயம் சேர்த்துக்கலாங்க. கறிவேப்பிலை சேர்த்துக்கலாங்க. அடுத்து வெங்காயம்லாம் நல்லா வதங்கிடுச்சுங்க. இப்போ காய் சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துக்கலாங்க. இப்போ இந்த காய் வேகிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாங்க. காய் நல்லா வேகட்டுங்க கொஞ்ச நேரம். சௌ சௌ நல்லா வெந்துருச்சுங்க. இப்போ தேங்காய் சேர்த்துக்கலாம். சௌ சௌ பொரியல் ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.